வள்ளி, நாம் இருவரும் இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அத்தான், சற்று நேரம் உங்கள் மடி மீது நான் சந்தோஷமாக அமர்ந்து சற்று நேரம் ஓய்வெடுக்க போகிறேன் அத்தான்.
அப்படியா? ஆகட்டும்.
எங்கடா?
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உள்ள வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
நாதா மன்னா
ஐயோ, என்ன சொல்ற?
கம்முனு இரு,
ஈசுது மன்னா.
என்னடா சொல்ற?
கம்முனு இரு.
டேய் பயமா இருக்குடா. குரல் கேக்குதுடா டேய்.
ஆ, கதவை தட்டினா உஷாராயிடுவாங்க.
ஐயோ,
ஐயோ
அதனால குடு
அதனால
எம்மா நான்
குடு குடு குடுன்னு உள்ள ஓடு.
கை கூசம். அப்படியா?
என்ன நடக்குது பாரு.
இன்னைக்கு ரெண்டும் ஒண்ணா பார்க்க முடிய மாட்டேன்டா. ஏய் ஐயோ ஐயோ, மூஞ்ச பாரா, அவன் முகத்தை பாரா. அது பாக்கு மூஞ்சி, அது பாக்கு மூஞ்சி, அவன் மூஞ்ச பாரா, அது பாக்கு மூஞ்சி.
ஏய் ஏய் ஏய், ஆமா இங்க வா.
ஏய் ஐயோ
ஏய் இங்க வாடி. யாரு நீ? முதல்ல முதல்ல நீ யாரு?
ஏய் அடி திருட்டியா சக்கலத்திய, நான் யாரு தெரியலையே, நான் யாரு தெரியல உனக்கு?
ஏய் ஏய் இரு இரு இருடி. முதல்ல நீ யாரு?
என்ன சொல்லுவ கேட்டியா கதையே?
ஏய்
ஐயோ எம்மா குழந்தை, நான் கோய வேண்டாம் பயந்துன்ற கதையா? என்ன பார்த்து யாருன்றியே?
நீ யாருடி? ஏய்
ஒண்ணு தர பாப்பா போட்டுக்கு சத்தா பண்ற கதையா?
கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
ஐயோ ஐயோ,
உன் பேர் என்ன? நீ யாரு?
நான் தாண்டி உருவாக மாட்டேன்டா.
ஏய்
நான் யாரு
யாருடிய?
என்ன யாரு கேக்குறியே?
யாரு?
எவ்வளவு ஒரு சாமர்த்தியம் பாத்தியாம்மா?
பேரை மறந்துட்டியா என்ன?
யாரு
நீ யாரு?
யார் வீட்டும் நான் தாண்டி உருவாக
நான் அடியே?
உன் பேர் என்ன?
ஏய் என்ன யாருன்னே தெரியலையா உனக்கு?
யாரு நீ முத?
நான் தாண்டி என்னுடைய
ஏய்
என்னுடைய சுவாமிக்கு ஆசை மனைவி, அன்பு மனைவி நான் தாண்டி.
யாரு?
என்னுடைய பேர் தான் தேவயானடி.
ஓ, நீதான் அந்த தெய்வ யானையா?
ஐயோ ஐயோ, வாயப்பற அவளுக்கு.
சரியா? ஒருத்தவங்க வீட்டு உள்ள இருக்கிறாங்கன்னா கதவை தட்டிட்டு என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க உள்ள வரலாமான்னு கேட்கணுமா கேட்க கூடாதா?
ஐயோ ஐயோ,
திறந்த வீட்டுல ஏதோ நுழையுமாமே அந்த மாதிரி நுழையிறிய. நீலாம் ஒரு தேவலோகத்து பிறந்த பொண்ணா நீ? உனக்கு
நாயிர
உனக்கு
மரியாதை தெரியாது.
கேக்குறா.
முன்னாடி கிடக்குது மரியாதை உனக்கு என்ன?
போடி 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 தேய்ச்சி போன மூஞ்சிய.
ஐயோ
அடிய தேங்காய் குடுக்கட்ட மூஞ்சிய.
என்னையடிய கேட்டு பாரு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அடிய பாச பூச்சி மூஞ்சிய யாரடி சொல்ற?
யாரு? ஏய் அம்மா கவுள மவுசுடி.
ஏய் ஆண்டி நல்லா மழை காடெல்லாம் சுத்தி கிடக்குறா.
ஆமா ஆமா ஆமா.
அடி திருட்டியா சக்காலத்திய, என்ன பார்த்து சொல்றியே?
யாரு? எங்க சுத்தி கிடக்குறா? ஏய் எங்கடி சுத்திந்த?
ஆ எங்க சுத்தல நீ?
எங்க சுத்திந்த நீ பார்த்த? எங்க சுத்திந்த?
எங்கடி சுத்தல?
எங்க சுத்திந்த?
உன் கதையை வெளியே சொன்ன வெக்க அழ பண்ண துக்குடி பண்ண.
ஏய் அடி போடி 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 போடி. மானவரி வந்துட்டா.
ஐயய்யே, இவ கதை நான் சொல்றேன் பாரு.
ஐயோ தேவல ஒரு காரி முச்சு கதை யாருக்கும் தெரியாது நினைச்சுக்கினியா?
ஐயா என்னடியே யாருடியே?
ஏய் உன் கோஷ்டி காரி முடிஞ்சிருந்தா சுவாமி என்ன தேடி வந்தாருடிய மானங்கட்ட பொண்ண.
அடி மான கட்டிய சக்காலத்திய. ஆண்டி அடியா மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு.
நானா
ஆமாண்டியே, நீ தாண்டியே சக்காலத்தி.
ஐயோ, சண்டை முட்டி போச்சு.
என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு மானங்கட்டு போயிடுவ மாங்கல்யத்தை காட்டி.
கேட்டுக்கோ. நான் போய் ஆசைப்பட்டு ஆ
அப்படி போடி வழக்க இவ கை வந்த உலக்க.
அப்படி போடுங்க கணக்க, இவ கையில கொடுங்க உலக்க.
அப்படி போடி வழக்க, இவ கையில கூடு உலக்க உலக்க உலக்க.
காவட்டை ஏறி போச்சுமா.
ஏய் யாருக்கு சொல்றேன் நானா?
ஏய் என்ன சொன்ன? மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு நானா?
என்ன பேசுற நியாயமாடி? ஆமாண்டி.
ஏய் அடி வெத்தாலையில் மைத்தாடி அவி வேதாடைய தீர்க்க வந்தாசியே பொல்லாத பேசியே. அடி வெத்தாலையில் அடி வெத்தாலையில் அடி வெத்தாலையில் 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 வெத்தாலை மானகட்ட அடி வெத்தாலையில் மைத்தாடி அவி வேதனைய தீர்க்க வந்த தாசியே பொல்லாத பேசியே.
நானாடியே நானா?
அடி என்னடி பெருமை பேசுறா? அட சக்காலத்தி மானங்கெட்ட ஈனங்கெட்ட ரோட்டு கட்டு அடி எதடி பெருமை பேசுறா?
டேய்
அது மானம் கட்டு போன, ஈனம் கட்டு போன, ரோசம் கட்டு போன, காரி கட்டு போன, கல்லெடுத்து வச்சு போன, எங்கடி வந்த?
ஐயோ ஐயோ
ஏய் உனக்கு வெக்க இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல. ஓடிப்போ. வந்துட்டா. யாரா யாரா
இல்ல
தெருப்பாய் போச்சு.
போச்சு கொலையா வந்துட்டா பாரு.
ஏண்டிய என்ன போய் சக்கால் தின்றியே? உன் கதை தெரியாத எனக்கு?
என்ன
இந்த தெரு ஃபுல்லா காரி போடு முடிகிறாடி உன் கதைய.
யாரம்மா கேட்ட சொல்லுவாங்க?
உன்னை தாண்டிய காடு மேல மணி வித்து வந்த பொண்ணு நீ என்ன பத்தி பேசுறியே? தகுமாடியே. உன் கதை எனக்கு தெரியாதாடியே? உன் கதை எனக்கு தெரியாதா?
ஆ சொல்லுடி அம்மா.
அடி திருட்டிய சக்காலத்தி, உனக்கு வெங்கலத்துல கேட்டா
டேய் டேய் இரு. ஆ
உனக்கு வெங்கலத்துல கேட்டா அடிய சக்காலத்திய உனக்கு சாவியே இல்லாத பூட்டாண்டி.
கேட்டா. ஓஹோ என்னத்துல பூட்டு எனக்கு சாவி இல்லாம மாணவரே ரோ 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 ரோன்னு திரிச்சு கிடக்குறமா?
என்ன சாவியே இல்லாத பூட்டி உனக்கு? ஆமா, காடு கடா மலை மலையா, காடு கடா மலை மலையா சுத்தி கிடக்குற நீ.
ஏய் நானா?
ஆமாண்டி.
ஏய் விதிக்கு வேப்பலையா, விதிக்கு வேப்பலையா? இந்த மானங்கட்ட தெய்வான சக்களத்துக்கு நேரத்துக்கு ஒரு மாப்பிள்ளையா. ஓடிப்போ.
எனக்கு அடிய
என்ன நேரத்துக்கு
ஆமாண்டிய.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க
ஆ
ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று ஒன்று வச்சு போவாங்க.
சொல்லுவாங்க அடியே.
ஆ அப்படி சொல்லுடா ராஜா.
எங்க சௌகரியம் நீ சொல்லு அம்மா, நீ
கேட்டுக்கிறேன். உன் காவல்காரன் பாரு, உன் போச்சு அவனை
டேய் யார்
சொல்லு.
காத்து பாரு அவன்.
அது? என்னடா சொல்ற? யார பத்தி சொன்ன?
நம்ம சௌகரியம், நம்ம வாய் கஷ்டம், நம்ம முந்தானி கஷ்டம்.
ஆமா யார் இஷ்டம்டா. டேய்
நம்ம என்ன நிமிஷத்துக்கு ஒன்று போட்டுப்போம். அவ யார் கேட்கறதுக்கு?
அத சொல்லுடா.
ஆ
அவன் யாரு? அவ கதை எனக்கு தெரியாதா? உன் கதை எனக்கு தெரியாதே பொண்ணு.
டேய்
ஏரியில மேய்தா காடே.
ஆட
ஏழுல வைடா காடே.
ஆடு
இந்த சக்காலத்தைய இந்த ஊர் பசங்களுக்கு கண்ணாலேயே காட்டுறால ஜாடை.
தாடே.
ஜாடே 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 ஜாடே
ஆமா, அவ அவ்வளோ சொல்றல, நீ எங்க போயிருந்த? ஆ
வந்துக்கிறார் மைக்கேல் ஜாக்சன் கம்மல் மாட்டின்னு வந்துக்கிறார். மைக்கேல் ஜாக்சன் காதுல கம்மல் மாட்டின்னு வந்துக்கிறார் பாருங்க.
ஏய், இந்த சக்காத்துக்கு அது தெரியுமா தெரியாதா உனக்கு?
மைக்கேல்
தெரியுமா தெரியாதாடா?
பே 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 பே.
ஆ என்ன பே? என்ன பே பே?
ஏய்!
என்ன பே? என்னடா பே?
மோட்டர் காயில் போட்டு
என்ன பே? என்ன பே?
அப்ப காலைல இறங்காத.
என்ன பே? என்ன பே?
ஏய், பே, பே, பே.
என்ன என்ன பே?
ஐயோ!
என்ன பே?
அப்ப மிளகா தோட்டத்துக்கு இறங்காதப்பா.
ஆ ஏய், இங்க வாடியா. ஏய் சக்காலத்து, இப்படி வா, இப்படி வா.
என்னடியே?
உன் கதை எனக்கு தெரியாதே.
ஐயய்யா, என்னடியே?
ஏய், உன் கதை எனக்கு தெரியாதே. சீச்சி கொய்யாக்கா ஈமோச்ச கொய்யாக்கா, சீச்சி கொய்யாக்கா ஈமோச்ச கொய்யாக்கா, வெள்ளிமேடு சந்தையில வியாபாரம் ஆகாத கொய்யாக்காடி நீ.
நானடியே?
ஆமாடி அடியும்.
ஏய், உனக்கு நான் சொல்றேன்டியே, உனக்கு ஜிலு ஜிலுக்கா காய்ச்சலா, உனக்கு ஜிலு ஜிலுக்கா காய்ச்சலா.
ஏய்
சாயந்தரமானா இந்த vicky பையன் கூட உனக்கு புக்கத்துற பஸ் ஸ்டாண்ட்ல மேய்ச்சலாண்டி உனக்கு.
ஆ மேட்ச்ல அடியா.
ஐயோ ஐயோ
ஏய், அண்டங்காக்காக்கு கொண்ட பெருசா, அண்டங்காக்காக்கு கொண்ட பெருசா, இந்த சக்காத்துக்கு பூ பூ வைக்கிற கொண்ட பெருசா.
கேட்டியாடா?
ஏறில எட்ஸலா
இப்படி வாடா, அவன் பேசுறான், என்ன பண்ணிக்கிறான்?
ஏறில எட்ஸலா இவனுக்கு ரெண்டு பேரும் குடும்பத்துல குடும்பத்துல
ஏய் என் சக்காத்திய ஊரெல்லாம் போமா உருளைக்கிழங்கு, ஊரெல்லாம் போமா உருளைக்கிழங்கு, உன் கதையை சொன்னா குந்தி அழுமா கருணக்கிழங்கு.
ஏய், இதுக்கப்புறம் விட மாட்டேன்டி. ஏய், உங்களை என்னடி பேச்சு? உங்களை என்னடி பேச்சு?
ஏய் அடிப்படியா மாணவ உன்னை சும்மா விடுறா.
ரெண்டு கூட பார்க்க விட மாட்டேன்டி. வாடியே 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 வாடியே.
வாடியா, ஏய் வாடியா, வாடியா, வாடியா,
வள்ளி தெய்வா, வள்ளி தெய்வா, வள்ளி தெய்வா, வள்ளி தெய்வா, வள்ளி தெய்வா.
வாடியா, வா வா.
மடடா மடடா விட்றா.